அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ ஹாத்தமுன் நபியின் வ அஸ்ஹாபிஹி தாஹிரீன் வ குல்லிஹிம் வல் முஸ்லிமீன வல் முஃமினீன அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வ இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம். ஸதகல்லாஹுல் அலீம். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னமா புகிஸ்து லிஉதம்மிம மகாரிமல் அஹ்லாக். சர்வ புகழும் புகழ்ச்சியும் அண்ட சராசரங்களையும் கோடான கோடி வஸ்துக்களையும் படைத்த பரிபாலிக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் கருணையும் உலகிற்கு அருளாக, தீனுக்கு சுடராக, இருளுக்கு ஒளியாக, மனித குணத்திற்கு நேர்வழியாக வந்து நம் உயிருக்கும் மேலான உன்னதமான உத்தம தூதர் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள் மீதும் நாயகத்தின் மீது அன்பு கொண்டுள்ள முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் உண்டாவதாக. ஆமீன். ISQH-E-MADINAH BURDHA சங்கம் சார்பாக ஒரு சிறந்த ஏற்பாட்டை செய்துள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் நாயகத்தின் மீதான அன்பையும் வரலாற்றையும் அடுத்த தலைமுறை இனரிடம் கொண்டு செல்லவே என்பது. இந்நிகழ்ச்சியை பார்ப்பவர்கள் நன்றாக அறிய முடியும். ISQH-E-MADINAH BURDHA சங்கம் எடுத்துள்ள அத்தனை முயற்சிகளையும் செயல்களையும் அல்லாஹ் கபூல் செய்து நாயகத்தின் மீதான பிரியத்தையும் நேசத்தையும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும், குறிப்பாக இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். உலகம் போற்றும் உத்தம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பது எனக்கான தலைப்பு. உலகில் உள்ள அனைத்து மக்களும் நாயகத்தின் வரலாற்றை அறிந்தால் அனைவரும் கூறுவது அவர்கள் புகழுக்கு உரியவர்தான் என்பார்கள். அவர்கள் காட்டாத வழிகள் இல்லை, எடுக்காத துறைகள் இல்லை. அவர்களைப் போல மனித நேயத்துடன் வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. அடிமைத்தனம் ஒழிக்கப்பட்டது, மனித நேயம் நிலைநாட்டப்பட்டது, பெண்களுக்கான உரிமை வழங்கப்பட்டது. நபி அவர்கள் வாழ்க்கை போற்றப்படுவதற்கான காரணம் சீரான சிந்தனை, திட்டமிட்ட செயல்பாடுகள், பிரச்சனைகளை கண்டறிந்து தீர்வை வழங்குவது, எளிமையின் உருவம். இந்த உலகமே நாயகத்திற்காக அல்லாஹ் படைத்தாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தை நேசிக்காமல் இறை பொருத்தை மட்டும் நேசிப்பவர்களாக, தேடுபவர்களாக இருந்தார்கள்.
நாயகத்தின் சிறப்பு பண்புகள் என்றால் அடுக்கிக் கொண்டே செல்லலாம். ஒரு மாற்று மதத்தினர் ஜனாசா சென்றாலும் அதற்கு சென்று மரியாதை கொடுப்பது, ஒரு மாற்று மதத்தினர் விருந்துக்கு அழைத்தாலும் அதற்கு சென்று அவர்களின் அன்பை அரவணைப்பது, இணக்கமாக பழகுவது, அண்டை வீட்டாருக்கு உபகாரம் செய்வது, இஸ்லாமிய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கும் அனைவருக்கும் பாதுகாப்பு அளிப்பது, ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தினால் அதை செயல்படுத்துவது, அமானிதங்கள் கொடுக்கப்பட்டால் அதை பாதுகாப்பது, உண்மையை மட்டும் பேசும் தன்மை உள்ளவர்கள். இப்படி நாயகத்தின் சிறப்பு பண்புகள் எண்ணில் அடங்காத அளவிற்கு உள்ளன. இதைதான் அல்லாஹ் குர்ஆனில் வ இன்னக லஅலா ஹுலுகின் அலீம், மகத்தான நற்குணத்தின் மீது உண்மை படைத்துள்ளோம் என்கிறான். இந்த அனைத்து பண்புகளும் அவர்களுக்கு மட்டுமே உரித்தானது. எனவே உலக மக்கள் யாவராலும் போற்றப்படுகிறார்கள். உலகத்தில் எத்தனை நபிமார்கள் அனுப்பப்பட்டாலும் நாயகத்தை கொண்டு மட்டுமே மனித சமுதாயத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களும் முடிவுக்கு வந்தது. இன்றைக்கே நாயகத்தின் வாழ்வை கொண்டு எத்தனையோ பிரச்சனைகளுக்கு தீர்வு உள்ளது என்றால் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு அறியாமையில் இருக்கும் போதே மக்களை வழிநடத்த அனைத்தையும் ஏற்படுத்தியுள்ளார்கள் என்றால் அவர்கள் போற்றுவதற்கு தகுதியானவர்களே. அடிமைகளுக்கு கூட உரிமைகளை சரியாக ஏற்படுத்தினார்கள். பெண்களுக்கு சுயமரியாதை வழங்கப்பட்டது. ஒரு வரலாற்றை கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். பரீரா என்று அடிமை பெண் இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அந்த அடிமை பெண்ணை வாங்கி உரிமை விட ஆசை இருந்தது. ஆனால் அதில் ஒரு பிரச்சனையும் இருந்தது. அடிமை பெண்ணுக்கு வேறு அடிமையுடன் திருமணம் ஆகியிருந்தது. இவரை வாங்கி உரிமை விட்டாலும் கணவன் அடிமையாகவே இருப்பதால் சட்டம் என்ன என்பது அந்த பிரச்சனை. நாயகத்திடம் கேட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாங்கி உரிமை விடு, கணவனை அப்படியே தொடர்வதற்கும் வேறொருவரை தேர்ந்தெடுப்பதற்கும் அந்த பெண்ணுக்கு உரிமை உள்ளது என நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த அடிமை பெண்ணை வாங்கி உரிமை விட்டார்கள். வேறு ஒரு ஆணை திருமணம் செய்து கொண்டார்கள் அந்த பெண். இந்த நிகழ்வின் மூலம் அடிமை பெண்களுக்கு 1400 ஆண்டுகளுக்கு முன்பே அவர்களுக்கான உரிமைகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கினார்கள். பெண்கள் தனக்கான கணவனை தேர்ந்தெடுக்கும் உரிமையும் அன்றை ஏற்படுத்தினார்கள். இன்றைய காலத்தில் கூட இது மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது. இது போல அவர்கள் உலகில் உள்ள அனைவருக்குமான தீர்வை 1400 ஆண்டுகளுக்கு முன்பே எல்லா துறையிலும் ஏற்படுத்தி விட்டார்கள் என்றால் அது மிகையாகாது.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் போற்றப்படுகிறார்கள் என்றால் ஒன்று இரண்டு அல்ல, பல விஷயங்களின் காரணமாக உலக மக்களால் போற்றப்படுகிறார்கள். உதாரணத்திற்கு அவர்களின் செயல்கள் இறைவனை திருப்திப்படுத்த மன்னித்தல், தண்டித்தல், பணிவு, எளிமையான வாழ்க்கை, உரிமைகளை மீட்டு கொடுப்பது, அனாதைகளை ஆதரிப்பது, ஏழைகளுக்கு உதவுவது என இது போல பல விஷயங்கள், செயல்கள் நாயகத்தின் வாழ்க்கையாகவே இருக்கிறது. எனவே போற்றப்பட்டார்கள். நாமும் உயிர் உள்ள வரை நாயகத்தை போற்றுவதற்கும் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வதற்கும் அவர்கள் காட்டிய வாழ்க்கையின்படி நடப்பதற்கும் வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. இந்த அழகான வாய்ப்பை ஏற்படுத்திய ISQH-E-MADINAH BURDHA சங்கத்திற்கு நன்றியை கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.